எல்லோருக்கும் வணக்கம். நாம் தினமும் நிறைய செயல்களை செய்கிறோம். நம்முடைய செயல்கள் நம்மை அறியாமலேயே நம்மையோ அல்லது நம்மை சுற்றி இருக்கும் மற்ற நபர்களையோ பாதிக்கிறது. இந்த கதையில் வரும் செயல் யாரை எவ்வாறு பாதிக்கிறது என்று பார்ப்போம். தேவபுரம் எனும் நாட்டை உதானன் எனும் மன்னன் ஆண்டு வந்தான். அவனுடைய மகன் வஜ்ரமகுடன். அவன் வேட்டையாடுவதற்காக ஒரு நாள் காட்டிற்கு சென்றான். காட்டில் ஒரு தாமரை தடாகத்தில் ஒரு பெண் குளித்து கொண்டிருப்பதை பார்த்தான். அவனை அறியாமலேயே அந்த பெண்ணை சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த பெண்ணும் அவன் தன்னை பார்ப்பதை அறிந்து கொண்டாள். உடனே தன்னுடைய செய்கையால் அவனுக்கு சில குறிப்புகளை உணர்த்தினாள். அந்த பெண் குளத்தில் இருந்த தாமரை மலரை பறித்து கண்ணில் ஒற்றிக்கொண்டு காலில் போட்டாள். இரண்டாவது மலரை எடுத்து மார்பில் அணைத்து தலையில் சூடிக்கொண்டாள். சிறிது நேரம் குளித்துவிட்டு குளத்தை விட்டு சென்றாள். பின்பு வஜ்ரமகுடன் இந்த குறிப்புகளை யோசித்து கொண்டு அரண்மனை வந்தடைந்தான். தன்னுடைய நண்பன் மந்திரிகுமாரனிடம் அங்கு காட்டில் நடந்தவற்றை விளக்கினான். மந்திரிகுமாரன் சிறிது நேரம் யோசித்துவிட்டு அவள் முதல் மலரை பறித்து கண்ணில் ஒற்றிக்கொண்டு காலில் போட்டாள். அதிலிருந்து அவள் கண்ணபுரம் எனும் நாட்டை சேர்ந்தவள் என்பது புரிகிறது. பிறகு காலில் போட்டுக்கொண்டதற்கு அர்த்தம் அவருடைய தந்தை பெயர் காளிங்கராயனாக இருக்கலாம் என்று மந்திரிகுமாரன் கணித்தான். பின்பு மற்றொரு மலரை எடுத்து மார்பில் அணைத்து தலையில் சூடிக்கொண்டாள். அதற்கு வஜ்ரமகுடனை அணைக்க துடிக்கிறாள் என்று அர்த்தமாக இருக்கலாம் என்று மந்திரிகுமாரன் வஜ்ரமகுடனிடம் கூறினான். வஜ்ரமகுடனும் மந்திரிகுமாரனும் கண்ணபுரத்திற்கு போகும் வழியில் அவர்கள் ஒரு காட்டில் தங்க நேர்ந்தது. அந்த காட்டில் ஒரு கிழவியின் வீட்டில் அடைக்கலம் புகுந்தனர். அந்த கிழவியுடன் நடந்தவற்றை விளக்கினர். அந்த கிழவி தானும் அரண்மனையில் வேலை செய்வதாக கூறி அவர்களுக்கு உதவி செய்வதாகவும் கூறினாள். பின்பு அரண்மனை அடைந்து அந்த பெண் பத்மாவதியை சந்தித்து இவ்வாறு நடந்தவற்றை கூறினாள். உடனே அந்த பத்மாவதி சந்தனத்தில் தன்னுடைய 10 விரல்களையும் நனைத்து அந்த கிழவியின் கன்னத்தில் அறைந்தாள். உடனே கிழவி பயந்து அலறிக்கொண்டு வஜ்ரமகுடனிடம் சென்று நடந்ததை கூறினான். உடனே மந்திரிகுமாரன் இது அவள் குறிப்பால் உணர்த்திய செய்தியாக இருக்கலாம் என்று சிறிது நேரம் யோசித்துவிட்டு அவள் தன்னை 10 நாட்கள் கழித்து வர சொல்வதாக கூறினான். பின்பு 10 நாட்கள் கழித்து அந்த கிழவியை அரண்மனையை நோக்கி அனுப்பினான் வஜ்ரமகுடன். கிழவியும் அரசியை போய் சந்தித்தாள். அவள் பத்மாவதி குங்குமத்தில் தனது 3 விரல்களை குழைத்து அவளுடைய மார்பில் ஒரு குறி இட்டு சுரங்கப்பாதையை காண்பித்து அதன் வழியாக அனுப்பி வைத்தாள். உடனே மந்திரிகுமாரன் 3 நாட்கள் கழித்து அந்த சுரங்கப்பாதை வழியாக வஜ்ரமகுடனை வர சொல்வதாக கூறினான். உடனே வஜ்ரமகுடனும் 3 நாட்கள் கழித்து அந்த சுரங்கப்பாதை வழியாக பத்மாவதியை சென்றடைந்தான். இருவரும் பரஸ்பரம் பேசிக்கொண்டனர்.
அன்று இரவும் அவ்வாறே கழிந்தது. பிறகு அவன் பத்மாவதியை பிரிய மனமில்லாமல் அங்கேயே தங்கிவிட்டான். 12 நாட்கள் கழிந்தது. பின்னர் அவனுக்கு திடீரென அவனுடைய நண்பன் மந்திரிகுமாரன் ஞாபகம் வந்தது. உடனடியாக அவன் சோகமாகினான். உடனே பத்மாவதி அதற்கான காரணத்தை கேட்டாள். உடனே அவன் தன் நண்பனை பற்றி யோசிப்பதை இவள் அறிந்து கொண்டாள். பின்னர் தின்பண்டங்கள் கொடுத்து அதை அவனது நண்பனிடம் கொடுக்குமாறு கூறி அனுப்பி வைத்தாள். உடனே வஜ்ரமகுடனும் ஆசையாக அவனுடைய நண்பனை சந்திக்க சென்றான். சென்று பத்மாவதி உனக்காக தின்பண்டங்கள் கொடுத்திருப்பதாக சொல்லி தான் கொண்டு வந்ததை மந்திரிகுமாரனிடம் கொடுத்தாள். உடனே மந்திரிகுமாரன், இது என்னை கொல்வதற்காக கொடுத்த தின்பண்டங்கள், இதை என்னை உண்ண சொல்கிறாயா என்று வஜ்ரமகுடனை பார்த்து கேட்டான். உடனே வஜ்ரமகுடன் திகைத்து போனான். நான் உனக்கு இப்படி செய்வேனா என்று அவன் பதறினான். உடனே உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அதோ வருகிறதே அந்த நாய், அந்த நாய்க்கு இந்த தின்பண்டங்களை போடு, என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று மந்திரிகுமாரன் கூறினான். மந்திரிகுமாரன் கூறியதைப் போல வஜ்ரமகுடனும் செய்தான். உடனே அந்த நாய் வேக வேகமாக அந்த தின்பண்டங்களை தின்று சிறிது நேரத்திலேயே தன்னுடைய உயிரை விட்டது. உடனே வஜ்ரமகுடன் மிகுந்த கவலையுற்றான். என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து நின்றான். உடனே மந்திரிகுமாரன், நீ நான் சொல்வதை கேள் என்று கூறிவிட்டு பத்மாவதியிடம் சென்று அவள் உறங்கிய பிறகு அவள் மார்பில் 3 விரல்களால் கீறல் குறியை பதித்துவிட்டு அந்த முத்துமாலையை, அவள் அணிந்திருக்கும் முத்துமாலையை பறித்து வா என்று கூறினான். உடனே வஜ்ரமகுடனும் அதே போல மந்திரிகுமாரன் கூறியதைப் போல அவளுடைய மார்பில் 3 விரல்களின் நகக்குறியை பதித்துவிட்டு அந்த முத்து மாலையை எடுத்துக்கொண்டு சுரங்கப்பாதை வழியாக வந்துவிட்டான். வந்து மந்திரிகுமாரனிடம் தான் செய்தவற்றை கூறினான். மந்திரிகுமாரன் அடுத்து அவனது திட்டத்தை செயல்படுத்த தொடங்கினான். உடனே அரசன் வஜ்ரமகுடனிடம் தான் குரு வேடம் பூணப்போவதாகவும் அவனை தன்னுடைய சீடன் வேடம் அணியவும் பணிந்தான். அவன் கூறியது போலவே நடந்தது. பிறகு அவன் போய் சுடுகாட்டில் அமர்ந்து கொண்டான். மந்திரிகுமாரன் வஜ்ரமகுடனை தனது சீடன் போல் வேடமிட்டு அந்த முத்து மாலையை அரண்மனையை நோக்கி எடுத்துச் சென்று விற்கும்படி கூறினான். யாராவது அவன் முத்துமாலையை விற்பதை பார்த்து அரசனிடம் அழைத்து சேர்வார்கள். அரசனும் அந்த முத்துமாலையின் விலையை கேட்பான். அவன் விலையை கேட்கும் பொழுது என்னிடம் அழைத்து வா என்று மந்திரிகுமாரன் கூறினான். அவன் கூறியது போலவே வஜ்ரமகுடனும் முத்துமாலையை விற்று கொண்டிருந்தான். அப்போது அங்கிருந்த காவலாளிகள் அவனை அரசனிடம் அழைத்து கொண்டு சென்றனர். அரசன் அதன் விலையை கேட்டான். அப்போது எனக்கு இதன் விலை தெரியாது, என்னுடைய குருவிற்கு தான் தெரியும் என்று கூறினான். உடனே அவனது குருவை சந்திக்க அரசன் புறப்பட்டு சென்றான். அவன் சுடுகாட்டை அடைந்தவுடன் அந்த குரு இவனிடம், தாங்கள் என்னை தேடி வந்த காரணம் என்ன என்று கேட்டான். உடனே அரசன் இந்த முத்துமாலையின் விலை என்ன என்று கேட்டான். மந்திரிகுமாரன் சுடுகாட்டில் அலைந்து திரியும் ஒரு சூனியக்காரி பெண் இருப்பதைக் கண்டு அவள் நெஞ்சில் சூலாயுதத்தை பதித்து அவள் யார் என்பதை கேட்டான். உடனே அந்த சூரியக்காரி அவள் பெயர் பத்மாவதி என்றும் தான் சூனியக்காரி என்பதை எவரிடமும் கூற வேண்டாம் என்றும் சொல்லிவிட்டு அந்த முத்துமாலையை அங்கே விட்டுவிட்டு சென்று விட்டாள். உடனே அந்த குரு, எனக்கு இந்த முத்துமாலைக்கு பதிலாக எந்த வெகுமதியும் தேவையில்லை, இதை தாங்களே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு சென்றான். உடனே அரசரும் மகிழ்ச்சியாக எந்த விலையும் இல்லாமல் அந்த முத்துமாலை கிடைத்தது என்று எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு சென்றான். தன்னுடைய மகளை அழைத்து அவளுடைய முத்துமாலையை கேட்டான். உடனே பத்மாவதி என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தாள். உடனே மன்னனுக்கு சந்தேகம் வந்தது. இவள்தான் அந்த சூனியக்காரியாக இருக்குமோ என்று சந்தித்து தன்னுடைய அமைச்சரவையை கூட்டினான். அமைச்சர்களுடன் விவாதித்தான். பின்னர் அமைச்சர்களின் முடிவை கேட்டான். அமைச்சர்கள் இவளை நாட்டை விட்டு துரத்தி அடிக்க வேண்டும் என்று கூறினர். உடனே மன்னனும் அவ்வாறே செய்தான். பின்னர் தன் மகளை நாட்டை விட்டு அனுப்பிய சோகம் தாங்காமல் மன்னன் உயிர் துறந்தான். மன்னனும் மகளும் இல்லாத நிலையில் அரசியும் அவருடைய உயிரை துறந்தார். அரசனும் அரசியும் இறந்ததற்கான காரணம் யாருடைய செயல்? பத்மாவதி மந்திரிகுமாரனை கொல்லணும்னு நினச்சதா? இல்லை மந்திரிகுமாரன் பத்மாவதியை பழி வாங்கணும்னு நினச்சதா? இல்லை அரசன் வந்து அமைச்சர்கள் ஒரு முடிவை சொன்னாலும் அவன் தீர விசாரிக்காம பத்மாவதியை நாட்டை விட்டு வெளியேற்றிருந்தா? இந்த மூன்று செயலில் எந்த செயல் அரசனும் அரசியும் இறக்கிறதுக்கான காரணம்? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.